காலை வணக்கம். இன்று குருநாள், மகா சிவராத்திரி என்று சிறப்பு விருந்தினராக ஸ்ரீ ஸ்ரீ குபேர பீடத்திற்கு நள்ளிரவில் வருகின்ற உயர்ந்த பொறுப்பிலே இருக்கக்கூடிய கோவை மாவட்டத்தின் காவல்துறையிலே இருக்கக்கூடிய பெரியவர் ஒரு அற்புதமான கேள்வியை அந்த நாளிலே எங்கள் அனைவரையும் அமர வைத்து கேட்டார். அந்த கேள்வியை பகுத்தறிந்து பார்ப்பதற்காக நான் உங்களுக்கு கூறுகின்றேன். நாம் உறங்கிக் கொண்டு இருக்கும்போது விழித்து கொண்டு இருப்பது எது? நாம் தூங்கிட்டோம்னு சொல்கிறோம். ஆனால் நான் கனவு கண்டேன், நான் அங்கே போனேன், இங்கே போனேன், அவங்கள பார்த்தேன்னெல்லாம் சொல்கிறோம். நாமளே உறங்கி கொண்டு இருக்கிறோம், நம்மளுக்கே எதுவும் தெரியாது. ஆழ்நிலையில் இருக்கும்போதும் ஏதோ ஒரு சம்பவம் நம் கண்முன்னே தோன்றுகிறது என்று நம் மனதிலே தோன்றுகிறது என்று நாம் நினைக்கின்றோம். அது எது? நாம் உறங்கிக் கொண்டிருக்கும் போது விழித்து கொண்டிருப்பது எது? இதற்கு தெரிந்தவர்கள் கமெண்ட் பாக்ஸிலே பதிலை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம். இந்த நாள் இனிய நாளாக அமையட்டும்.